Praise the Lord, Hallelujah. நாம் கடந்த சில பதிவுகளாகவே பரலோகத்தின் திட்டம் குறித்த காரியங்களை தியானித்து வருகிறோம். அந்த வகையிலே இன்று நாம் தியானிக்க இருக்கின்ற வேத பகுதியானது பரலோகத்தின் திட்டத்தை குறித்துதான். மார்க்கு சுவிசேஷம் 15வது அதிகாரம் 3வது வசனத்திலிருந்து இப்படியாக பார்க்கிறோம். பிரதான ஆசாரியர்கள் அவர் மேல் அநேக குற்றங்களை சாட்டினார்கள், அவரோ மாறுத்தரம் ஒன்றும் சொல்லவில்லை. மத்தேயு சுவிசேஷம் 27வது அதிகாரம் 12வது வசனத்திலிருந்து இப்படியாக பார்க்கிறோம். பிரதான ஆசாரியரும் மூப்பரும் அவர் மேல் குற்றம் சாட்டுகையில் அவர் மாறுத்தரம் ஒன்றும் சொல்லவில்லை. அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி, இவர்கள் உன்மேல் எத்தனையோ குற்றங்களை சாட்டுகிறார்களே, நீ அவைகளை கேட்கவில்லையா என்றான். யோவான் சுவிசேஷம் 19வது அதிகாரம் 4வது வசனத்திலிருந்து பார்க்கிறோம். பிலாத்து மறுபடியும் வெளியே வந்து, நான் இவனிடத்தில் ஒரு குற்றமும் காணேன் என்று நீங்கள் அறியும்படிக்கு இதோ உங்களிடத்தில் இவனை வெளியே கொண்டு வருகிறேன் என்றான். 8வது வசனத்திலிருந்து மறுபடியும் அரண்மனைக்குள்ளே போய் இயேசுவை நோக்கி, நீ எங்கே இருந்து வந்தவன் என்றான். அதற்கு இயேசு மாறுத்தரம் ஒன்றும் சொல்லவில்லை. அப்பொழுது பிலாத்து, நீ என்னோடே பேசுகிறதில்லையா? உன்னை சிலுவையில் அறைய எனக்கு அதிகாரம் உண்டென்றும் உன்னை விடுதலை பண்ண எனக்கு அதிகாரம் உண்டென்றும் உனக்கு தெரியாதா என்றார். இயேசு பிரதியுத்தரமாக, பரத்திலிருந்து உமக்கு கொடுக்கப்படாதிருந்தால் என்மேல் உமக்கு ஒரு அதிகாரமும் இராது என்று இந்த பிரதான ஆசாரியரும் மூப்பரும் அவர் மேல் குற்றம் சாட்டுகிற காரியத்தை குறித்து இயேசுவானவர் மாறுத்தரமாக ஒன்றும் பதில் சொல்லாமல் அவர் அமைதி காக்கிறார். இந்த பிலாத்து இப்படியாக சொல்லுகிறான், இந்த மனிதனிடத்தில் நான் ஒரு குற்றமும் காணேன் என்று சொல்லுகிறான். பொதுவாக உலக வழக்கத்தின்படி நாம் செய்கிற தவறுக்கு அந்த அரசாங்கம் அதற்கு தகுந்த தண்டனையை கொடுப்பது வழக்கம். ஆனால் இங்கோ விசித்திரமாக தீர்ப்பு கொடுக்க வேண்டிய இடத்திலே இருக்கின்ற பிலாத்து சொல்லுகிறான், இந்த மனிதனிடத்திலே நான் ஒரு குற்றத்தையும் காணேன் என்று. ஆயினும் அந்த பிரதான ஆசாரியரும் மூப்பர்களும் தொடர்ந்து ஓயாமல் இந்த பிலாத்துவிடம் ஜனங்களை தூண்டிவிட்டு இயேசுவின் மேல் எத்தனையோ குற்றங்களை சாட்டுகிறார்கள். அவர் இவைகளெல்லாம் பொய்யான குற்றங்கள் என்று இயேசுவிற்கும் தெரியும். இவனால் தன்னை விடுதலை பண்ண முடியாது என்றும் தெரியும். எதற்காக இயேசுவானவர் அந்த பிலாத்து கேட்கிற கேள்விகளுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் அமைதி காக்கிறார் என்றால், அவர் வந்த நோக்கம் தாம் சிலுவையில் அறையுண்டு அநேகருடைய பாவத்திற்காக தாம் மரிக்க வேண்டும் என்பது பரலோகத்தின் திட்டம்.
ஆதியாகமம் 3வது அதிகாரம் 15வது வசனத்தில் இப்படியாக பார்க்கிறோம். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்று வேதத்திலே சொல்லப்பட்ட அந்த வசனம் இங்கு நிறைவேற வேண்டும். இயேசுவானவர் பிசாசின் தலையை நசுக்க வேண்டும். இந்த வசனம் நிறைவேற வேண்டும். அதற்காக இயேசு பரிசுத்த ஆவியினால் மரியாளிடம் உற்பவித்து பிறந்து இப்பொழுது அவர் தன்னுடைய பணிகளை எல்லாம் நிறைவு செய்து எந்த குற்றமும் செய்யவில்லை என்பதை பிலாத்துவின் வாயிலாக சொல்ல கேட்டு அவர் தண்டனைக்கு காத்திருக்கிறார். தாம் மரிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, மரித்து நான் உயிர்த்தெழுவேன் என்று வேறு அவர் சொல்லியிருக்கிறார். மரிக்க வேண்டும் என்று சொன்னவர் மரித்த பின் நான் உயிர்த்தெழுவேன் என்றும் சொல்லியிருக்கிறார். இப்படி இந்த காரியங்கள் எல்லாம் நடக்க வேண்டும் என்றால் இயேசுவானவர் தன்னை குற்றமற்றவர் என்பதை நிரூபிப்பதிலே காட்டியிருந்தால் நிச்சயம் ஏதாவது வேறு ஒரு தண்டனை கிடைத்திருக்க கூடுமே ஒழிய இயேசுவிற்கு பரலோகம் முன்குறித்த அந்த தண்டனை கிடைக்க வாய்ப்புகள் குறைவாக போயிருக்கும். ஆகையாலே வந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக இயேசு மாறுதரம் ஒன்றும் சொல்லாமல் அமைதி காக்கிறார். இப்படியாக ஏசாயா புஸ்தகம் 53வது அதிகாரம் 2வது வசனத்திலிருந்து நாம் பார்க்கிறோம். இளங்கிளையைப் போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரைப் போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகுமில்லை, சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிக்கப்பட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகின்றோம் என்று இப்படியாக இயேசு நமக்காகப்பட்ட பாடுகள் ஏசாயா புஸ்தகத்திலே முன்னரே தீர்க்கதரிசிகள் வாயிலாக பிதாவானவர் தெரிவித்திருக்கிறார். ஆயினும் இயேசுவானவர் அமைதி காத்தது எதற்காக என்றால், இந்த காரியங்கள் எல்லாம் நடந்தேற வேண்டும். அதற்கு தாம் பேசுகிற எந்த ஒரு வார்த்தையும் பரலோகத்திற்கு விரோதமாக போய்விடக்கூடாது என்பதிலே அவர் ஆணித்தரமாக உறுதியாக இருந்தார். ஆகையாலே அவர், நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம், கர்த்தரோ நாம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். எதற்காக? நாம் தன் தன் வழியிலே வழி தப்பி திரிந்து பிரிந்து சென்றிருக்கிறோம். அப்படி சென்ற அந்த ஜனங்களை கூட்டி சேர்க்கவே கர்த்தர் இப்படியாக அந்த அக்கிரமத்தை ஒரே ஒருத்தர் மேல் விழப்பண்ணுகிறார். அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார். ஆனாலும் அவர் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப் போகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும் தன்னை மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டைப் போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார் என்று இப்படியாக இந்த ஏசாயா புஸ்தகத்திலே சொல்லப்பட்டுள்ளது இயேசுவை குறித்து. அதற்கு ஏற்ப இயேசுவானவரும் தீர்க்கதரிசிகள் புஸ்தகத்திலே சொல்லப்பட்ட அந்த தீர்க்க தரிசனங்கள் ஒவ்வொன்றாய் நிறைவேறும்படியாக தன்னுடைய வாயை திறவாது வாயை மூடி மௌனியாய் இருக்கிறார். பின்பு இயேசுவானவர் மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு பரலோகத்திற்கு பரமேறி சென்ற பிறகு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 8வது அதிகாரம் 26வது வசனத்திலிருந்து இப்படியாக நாம் பார்க்கிறோம். பின்பு கர்த்தருடைய தூதன் பிலிப்புவை நோக்கி, நீ எழுந்து தெற்கு முகமாய் எருசலேமிலிருந்து காசா பட்டணத்திற்கு போகிற வனாந்திர மார்க்கமாய் போ என்றான். அந்தபடி அவன் எழுந்து போனான். அப்பொழுது எத்தியோப்பியருடைய ராஜஸ்திரியாகிய கந்தாகே என்பவளுக்கு மந்திரியும் அவளுடைய பொக்கிஷம் எல்லாவற்றிற்கும் தலைவனுமாயிருந்த எத்தியோப்பியனாகிய ஒருவன் பணிந்து கொள்ளும்படி எருசலேமுக்கு வந்திருந்து ஊருக்கு திரும்பி போகும்போது தன் ரதத்திலே உட்கார்ந்து ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசித்து கொண்டிருந்தான். ஆவியானவர், நீ போய் அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று பிலிப்புடனே சொன்னார். அப்பொழுது பிலிப்பு ஓடிப்போய் சேர்ந்து அவன் ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசிக்கிறதைக் கண்டு, நீர் வாசிக்கிறவைகளின் கருத்து உமக்கு தெரியுமா என்றான். அதற்கு அவன், ஒருவன் எனக்கு தெரிவிக்காவிட்டால் அது எப்படி எனக்கு தெரியும் என்று சொல்லி பிலிப்பு ஏறி தன்னோடே உட்காரும்படி அவனை வேண்டிக் கொண்டான். அவன் வாசித்த வேத வாக்கியம் என்னவென்றால், அவர் ஒரு ஆட்டைப் போல அடிக்கப்படுவதற்கு கொண்டு போகப்பட்டார், மயிர் கத்திரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டுக்குட்டியைப் போல அவர் தமது வாயை திறவாதிருந்தார். அவர் தம்மை தாழ்த்தின போது அவருடைய நியாயம் எடுத்து போடப்பட்டது, அவருடைய ஜீவன் பூமியிலிருந்து எடுபட்டு போயிற்று என்று எழுதியிருக்கிற இந்த வேத வசனத்தை அவன் வாசித்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது அந்த மந்திரி பிலிப்புவை பார்த்து, தீர்க்கதரிசி யாரை குறித்து சொல்லுகிறார் என்று கேட்கிற பொழுது இந்த பிலிப்பு பேசத் தொடங்கி அந்த வேத வாக்கியத்தை முன்னிட்டும் இயேசுவை குறித்தும் அவனுக்கு பிரசங்கிக்கிறான். இவ்விதமாய் ஒரு நல்லபடியான பிரசங்கம் இயேசுவை குறித்து நடந்தேறின பொழுது அவர்கள் போகையில் தண்ணீர் உள்ள ஒரு இடத்திற்கு வருகிறார்கள். அப்பொழுது மந்திரி, இதோ தண்ணீர் இருக்கிறது, நான் ஞானஸ்நானம் பெறுகிறதற்கு தடை என்ன என்றான். அதற்கு பிலிப், நீர் முழு இருதயத்தோடும் விசுவாசித்தால் தடையில்லை என்றான். அப்பொழுது அவன், இயேசு கிறிஸ்துவை தேவகுமாரன் என்று விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி ரதத்தை நிறுத்த சொன்னான். அப்பொழுது பிலிப்பும் மந்திரியும் ஆகிய இருவரும் தண்ணீரில் இறங்கினார்கள். பிலிப்பு அவனுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தான். அவர்கள் தண்ணீரிலிருந்து கரையேறின பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய் விட்டார். மந்திரி அப்புறம் அவனை காணாமல் சந்தோஷத்துடனே தன் வழியே போனான் என்று இப்படியாக இயேசு ஏன் மௌனம் காத்தார், இயேசு ஏன் மாறுத்தரம் ஒன்றும் சொல்லாமல் அமைதியாக இருந்தார் என்பதற்கு வேத வசனத்திலே தீர்க்கதரிசிகள் புஸ்தகத்திலே சொல்லப்பட்டுள்ள அவர் இப்படித்தான் இருக்க வேண்டும், அவர் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று முன்னரே குறித்த அந்த திட்டம், பரலோகத்தின் திட்டம் நடந்தேற இயேசுவானவர் பிலாத்து கேட்கிற கேள்விகளுக்கும் ஏரோது கேட்கிற கேள்விகளுக்கும் அந்த அன்னா காய்பா ஆகியோர் கேட்கிற பல கேள்விகளுக்கும் அவர் வாய் திறவாமல் வாய் மூடி மௌனியாக மயிர் கத்தரிக்க கொண்டு செல்லுகிற ஆட்டை போல காணப்பட்டார். ஏனென்றால் பரலோகத்தின் திட்டம் நிறைவேற வேண்டும். இப்படியாக இயேசுவானவர் ஏன் வாய் திறவாமல் மாறுத்தரம் ஒன்றும் சொல்லாமல் இருந்தார் என்பதை குறித்து நாம் பார்த்தோம். அவர் வாய் திறவாமல் இருப்பது ஒன்றும் சாதாரண விஷயம் அல்ல, அது ஒரு பெரிய ரகசியம். நாம் இந்த உலக வழக்கத்தின்படி ஒரு மனிதன் பேசாதிருந்தால் அவர் ஏதோ சிந்தனையில் இருக்கிறார், அவர் பேச விரும்பவில்லை அல்லது அவருக்கு பதில் தெரியவில்லை என்று பலவிதமான பதிலை நாம் சொல்ல முடியும். ஆனால் இங்கோ இயேசுவானவர் வாய் திறவாமல் இருந்தார், மாறுத்தரம் ஒன்றும் சொல்லாமல் இருந்தார் என்பதற்கு ஒரே ஒரு காரணம் மாத்திரமே நாம் சொல்ல முடியும். என்னவென்றால், மத்தேயு சுவிசேஷம் 13வது அதிகாரம் 35வது வசனத்தில் இப்படியாக நாம் பார்க்கிறோம். என் வாயை உவமைகளினால் திறப்பேன், உலக தோற்றம் முதல் மறைபொருளானவைகளை வெளிப்படுத்துவேன் என்று தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது. அப்படி என்றால் இயேசுவானவர் பேச வேண்டும் என்றால் அவர் நம்மை போன்று தேவையில்லாத அனாவசியமான காரியங்களுக்கு அவர் பேசுவதில்லை. அவர் ஒரு உபதேசத்தை ஏறெடுக்கிற பொழுது வசனத்தில் இப்படியாக பார்க்கிறோம். மத்தேயு சுவிசேஷம் 5வது அதிகாரம் 2வது வசனத்திலே அந்த அவருடைய வாய்க்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய மரியாதையை பார்க்கிறோம். அப்பொழுது அவர் தமது வாயை திறந்து அவர்களுக்கு உபதேசித்து சொன்னது. இப்படி என்றால் ஒரு மனிதன் எப்படி உபதேசிக்க முடியும்? பிரசங்கம் என்றாலே அது தன்னுடைய வாயை திறந்து பிறருக்கு போதிப்பது. அப்படி வாயை திறந்து போதிக்க வேண்டும் என்கிற சூழலிலே இயேசு இருக்கிற பொழுது அவர் அனாவசியமாக தேவையில்லாத காரியங்களுக்கு தன் வாயை திறக்கவில்லை என்பதை உறுதிப்படுத்துவதற்காகவே வசனம் இப்படியாக சொல்லுகிறது.
அவர் தமது வாயை திறந்து அவர்களுக்கு உபதேசித்து சொல்லுகிறார். அப்படி என்றால் அவர் உபதேசிக்கிற பொழுதெல்லாம் அவர் தன்னுடைய வாயை பரலோகத்தின் திட்டத்திற்கு மாத்திரமே அவர் பயன்படுத்தி இருக்கிறார் என்பதை இங்கு காண முடிகிறது. தன்னுடைய வாயை உவமைகளால் திறப்பேன், அப்படி என்றால் பரலோகம் ஏற்கனவே சொன்ன காரியம் எதுவோ அதற்கு மீறி நான் எதையும் செய்ய மாட்டேன் என்கிற ஒரு கீழ்ப்படிதல். நான் என் பிதாவின் கற்பனைகளுக்கு செவி கொடுக்கிறேன் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் பிதாவின் கட்டளைகளுக்கு அவர் கீழ்ப்படுகிறார் என்பதையே அது குறிக்கிறது. ஆகையாலே இயேசுவானவர் அந்த இறுதியான சமயங்களிலே தன் வாயை திறவாமல், இனி நான் பேச வேண்டிய காரியங்கள், சொல்ல வேண்டிய காரியங்கள் இந்த உலகத்திற்கு எதுவும் இல்லை. என்னை பாதுகாக்க வேண்டுமென்றால் பிதாவானவருக்கு தெரியும் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்று. ஆனால் இப்பொழுது நான் வந்திருப்பது பிதாவின் திட்டத்தை நிறைவேற்ற. ஆகையால் அதற்கு மாறாக நான் எதுவும் சொல்ல விரும்பவில்லை. பிதாவின் சித்தம் நிறைவேற வேண்டும் என்பதை குறிப்பதற்காகவே இயேசு வாயை திறவாமல் மௌனம் காத்தார். இப்படியாக இயேசுவானவர் ஏன் மாறுத்தரம் ஒன்றும் பிலாத்துக்கு சொல்லவில்லை என்பதை குறித்து நாம் தியானித்தோம். நிச்சயம் இந்த வேத பகுதி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மீண்டுமாய் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். Praise the Lord. Hallelujah.